ஊர் கூடி பெட்டியில் அம்மன் சிலையை வைத்து ஆறு வயல்வெளி என 7 கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று பூஜை செய்து வழிபடும் வினோத திருவிழா. வருடத்திற்கு 15 நாட்கள் மட்டுமே கோவிலுக்கு வரும் வடகட்டளை மாரியம்மன் அம்மனின் அருள் வாக்கை நூற்றாண்டுகளாக பின்பற்றும் கிராமம். திருவாரூர் மாவட்டம் வடகட்டளை கிராமத்தில் வடகட்டளை மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஊரில் நூற்றாண்டுகளுக்கு முன்பு வயதான மூதாட்டி ஒருவருக்கு அம்மன் அருள்வாக்கு வந்து நான் உரல் உலக்கை சத்தம் கேட்காத இடத்தில் இருக்க விரும்புகிறேன் என கூறியதாகவும், அதன்படி அவ்வூர் மக்கள் வடகட்டளை மாரியம்மன் கோவிலில் இருந்து அருகில் உள்ள புனவாசல் கிராமத்தில் உள்ள ஒரு வேப்ப மரத்தடியில் அம்மனை மாற்றி வைத்து வழிபாடு நடத்தி வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் அந்த இடத்தில் தனக்கு நிரந்தரமாக கோவில் கட்டக்கூடாது என்றும் தனது அருள்வாக்கில் அந்த மூதாட்டி கூறியதாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக நூற்றாண்டுகளுக்கு மேலாக அப்பகுதி மக்கள் வருடத்திற்கு 15 நாட்கள் மட்டும் அம்மன் சிலையை வடபாதிமங்கலம் அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் இருந்து தலையில் சுமந்து எடுத்து வந்து புனவாசலில் வைத்து பூஜை செய்து அதன் பிறகு மீண்டும் பெட்டியில் வைத்து வடபாதிமங்கலம் அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் வைத்து வருகின்றனர். இதன் அடிப்படையில் இந்த வருடத்திற்கான திருவிழா தொடங்கியதை முன்னிட்டு வடபாதிமங்கலம் அருணாச்சலேஸ்வரர் கோவிலிலிருந்து பித்தளைப்பட்டியில் 1.5 அடி உயரமுள்ள ஐம்பொன்னால் ஆன மாரியம்மன் சிலையை வைத்து கிராம மக்கள் ஒருவர் மாற்றி ஒருவர் தலையில் சுமந்து புனவாசலுக்கு எடுத்து வந்தனர். வடபாதிமங்கலம் அருணாச்சலேஸ்வரர் கோவிலிலிருந்து பூசக்குடி வழியாக வந்து வெள்ளையாற்றை கடந்து வயல்வெளி ஓரமாக ஓகை பேரையூரை கடந்து புனவாசலுக்கு வந்த பெட்டி வந்தடைகிறது. இதில் அந்த கிராமத்தைச் சேர்ந்த ஆண்கள் காலில் செருப்பு அணியாமல் ஒருவர் மாற்றி ஒருவராக அம்மன் சிலை உள்ள பெட்டியை தலையில் சுமந்து வருகின்றனர். அம்மன் சிலை புனவாசலை அடைந்ததும் அப்பகுதி பெண்கள் அம்மனுக்கு சீர்வரிசை எடுத்து வருகின்றனர். தொடர்ந்து அந்த பெட்டி புனவாசல் பகுதியில் உள்ள வேப்ப மரத்தடிக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு தற்காலிகமாக வைக்கப்பட்டு 10 நாட்கள் சிறப்பு பூஜை, வீதி உலா உள்ளிட்டவை நடைபெறும். இந்த வினோத திருவிழா இந்த கிராமத்தில் ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. இதில் அப்பகுதி மக்கள் பயபக்தியுடன் கலந்து கொண்டு அம்மனை தலையில் சுமந்து வயல்வெளி, ஆறு என சுமார் 7 கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்து புனவாசலில் தற்காலிக குடிசையில் வைத்து அம்மனை வழிபாடு நடத்தி திருவிழா முடிந்த பின்பும் மீண்டும் வடபாதிமங்கலம் அருணாச்சலேஸ்வரர் கோவில் சென்று சிலையை பாதுகாப்பாக வைத்து விடுகின்றனர். இந்த வினோத திருவிழாவில் சுற்றுப்புற கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்கின்றனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக திருவாரூரிலிருந்து செய்தியாளர் இளவரசன்.